வீரம் விளைத்த ஈழ நிலம். ரத்தம் தோய்ந்த மண்ணின் மேலே பித்து பிடித்து திரிந்தோம். செத்துப்போன உடலங்களைக் கண்டு சத்தம் போட்டு அழுதோம். உப்பு கடலின் நுவர் நீரில் எம்மவர் ருதிரம் கரைய தப்பே செய்யா மழலைகள் எல்லாம் கண்முன் வீழ்ந்து மடிய பெற்றதாய் இறந்தும் பிள்ளை பசியில் பாலை அருந்த உற்றார் உறவினர் தம் உடல் பாகம் சிதற விட்டிடாத கனமழை போல் செல்வீச்சு நிகழும். பட்டிடவில்லை என அறிந்து விமானக் குண்டு வெடிக்கும். எட்டி பார்க்க வியலா உயரத்தில் பிணக்குவியல் கிடக்கும். பட்டி தொட்டி எல்லாம் அழுகை பரந்த ஒலியாய் கேட்கும். கொத்து குண்டு வீச்சில் மடிந்தோர் மொத்தம் சொல்வதற்கில்லை. சித்தம் இழந்த சிங்களவர்கள் செய்தார் எம்மை தொல்லை. பட்டினியும் தாகமுமாய் பலகாலம் போச்சு. நித்திரையெனும் சொல்லையும் மறப்பதாக ஆச்சு. சாதி மத பேதமெல்லாம் சரிசமமாயாகி ஏழை பணக்காரரெல்லாம் எமக்குள் ஒருவராகி ஒற்றுமையில் தமிழரெல்லாம் உயிருக்காக நின்றோம். வெற்றி பெறாமல் பல உயிர்களை பலி கொடுத்து விட்டோம். இன்றைக்கும் காணாதோர் எண்ணிக்கை கேட்டு நிற்கின்றோம் அரசினிடம் மன்றாடிக் கொண்டு. போர் முடிந்தும் வடுக்களை சுமக்கின்றோம் எமக்குள். ஈரடியில் நூறடியில் அடக்கிவிடலாமோ? வாய்ப்பிற்கு நன்றி கூறி உங்களிடம் இருந்து அன்பு விடைபெறுவது கவித்தேனி யாழிசை, கிளிநொச்சி, இலங்கை. நன்றி.